என்னம்மா ஏன் இங்க இப்பதான் வைக்கல் போட்டிருக்கலாம், சாப்பிட்டு படுங்க, தண்ணி வச்சாச்சு. வெயிலே கிடக்குச்சு. ம், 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 ம். வெயிலே சேர கண்டு சரியான சூடாக இருக்கும். சந்தைக்கு வேற இன்னைக்கு போகணும். ஒரு அரை மணி நேரம் சின்ன லைவ் தான், ரொம்ப நேரம் லைவ் கிடையாது. முடிஞ்சால் சாயங்காலம் வந்து லைவ் போடுவேன். ஹாய் நேசமணி, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். மோனி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா நீனு? ஆ, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. ஒரு அரை மணி நேரம் லைவ் தான். சந்தைக்கு போகணும். க வெங்காயம் தக்காளிலாம் இல்லை வீட்டில், சந்தைக்கு போகணும். அதான் ஒரு சின்ன லைவ் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவுக்கு வந்தேன். ஹலோ ஹலோ, ஹாய் ஹாய், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. ஹாய், எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எல்லாருமே நல்லா இருக்காங்க மோனி. நீ நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? காலை வணக்கம். வணக்கம்ண்ணா வணக்கம். எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன விஷயம் நான் சொல்ல போறேங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லிடுறேன். ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு, முதல் லைக். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. விஜயகுமார் பாண்டியண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு பேச முடியலண்ணா, அன்னைக்கு பேசையில் ஃபோன் வந்து கட் ஆயிடுச்சு. வந்து என்னன்னா ஃபோன் வந்து இன்னொரு ஃபோன் வந்துச்சுண்ணா. உங்க உங்களை எப்படி கூப்பிட? பேரை சொல்லி கூப்பிடுங்க. நேசமணி, சந்தைக்கு நீங்கள் மட்டும் போறீங்களா? இல்லை இல்லை, நானும் என் வீட்டுக்காரும் போவோம். என் வீட்டுக்காரர் வீட்டில் தான் இருக்காரு. இப்போ தான் வந்து நான் நலம். ஓகே ஓகே, இப்போ தான் என் வீட்டுக்கார் வந்து சாப்பிட்டுட்டு வீட்டில் உட்காந்துருக்காரு. ஃபோர்த் லைக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. யாருக்காகவும் எந்த பிரச்சனைக்காண்டி யார்கிட்ட போய் தீர்வு கேட்டுறாதீங்க. சத்தியமாக உங்களோட பிரச்சனையை நீங்கள் மட்டுமே பாருங்க, சரிங்களா? ஒன்று கேட்கணும் சொல்லுங்க.
கேட்கணும் நல்ல விஷயத்த மட்டும் கேளுங்க. பேடு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஹைடு தான். இனிமேல் உங்ககிட்டலாம் நான் கத்தி கெட்ட பேர் எடுக்க விரும்பலை. பேடு கமெண்ட் பண்ணுறவங்க ஹைடு டெலிட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வணக்கம், எப்படி இருக்கீங்க மேடம்? மாமா மாமாவை கேட்டிருக்கீங்களா? மாமா முருகன் பையன் நல்லா இருக்கானா? நல்லா இருக்கானா? ஓகே பாய்டி. ஓகே மோனி மோனி வேலையை பாரு மோனி. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி. ராணி, அவங்க பேர் மறந்து போச்சே, அன்னைக்கு வந்தீங்களே. சாரி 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 சாரி, ராணின்னு படித்தேன். அதுக்கு நீங்கள் என்னோட பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்க. சாரிப்பா ராணி. மாரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம். ஹாய். இனிய காலை வணக்கம் அக்கா. இன்னைக்கு என்ன சமையல்? இனிமேல் தான்ப்பா அக்கா. நம்பர் அப்படியா? நம்பர்லாம் யாரும் கொடுக்கறது இல்லைப்பா. ரவுடி. இன்னைக்கு சமையல் என் வீட்டுக்காரர் இப்போ கடைக்கு கூட்டு போனாதான் என்ன? ஹாய் சிஸ்டர், இப்போ கடைக்கு கூட்டு போனாதான். சந்தைக்கு எவ்வளவு தூரம்? சந்தைக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து. வண்டியில தான் போகணும், மற்றபடி தனியாலாம் நான் போக முடியாது. ப்ளீஸ் ஐம்பத்தி ஒம்பது வியூஸ் இருக்காங்க, லைக் பண்ணுங்க. அவங்க விருப்பம் தான் லைக் போடுறதும் லைக் போடாததும் அவங்களோட விருப்பம். சேனல் பிடிச்சிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பிரச்சனை வரும்பொழுது தயவு செஞ்சு நீங்கள் அப்போ தைரியமாக நின்று அந்த பிரச்சனையை அப்பயே முடிச்சிருங்க. அந்த பிரச்சனையை யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஆற போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது அடுத்த பிரச்சனையாக வரும்பொழுது பெருசாக வரும். சரிங்களா? நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல உங்களை வச்சு பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அக்கா லவ் பண்ணணும் சொல் சொல்லித்தாங்க, எனக்கு ஒரு பொண்ணு வேண்டும். ஏய் சத்தியமாக ஓடி போயிரு. நான் பதிலே சொல்லக்கூடாது. நீங்கள் வண்டி ஓட்ட மாட்டீங்களா? ஐயோ எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது. என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா பண்ணிட்டார், ஒரு வாட்டி வண்டி ஓட்டணும்னு எனக்கு ஆசை தான். ஏன் அப்படின்னா பசங்களை இங்கேருந்து ஸ்கூலில் ரொம்ப தூரம் விட வேண்டிய தூரமாக இருக்குது. அதனால எனக்கு ஏ அக்கான்னா சொல்லாத, ஓடி பேர் சொல்லிட்டேன், உனக்கு மரியாதை அவ்வளோதான். வந்து இங்கேருந்து ரொம்ப தூரம் வந்து இருங்க ஒரு நம்பரை ஹைடு போயிட்டு வா. அப்போ இங்கேருந்து ரொம்ப தூரம் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுறதுனால குமார் ஏ போ குமார், இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் நம்ம என்ன பேச வரோங்கிறதே தெரியாது. அதனால என்னோட சேனல் இனிமேல் ஹைடு தான். பிடிக்காதவங்க ஹைடு பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இதுங்கெல்லாம் போய் எங்கேயும் போய் இருக்குதுங்க. அக்கா பேடு கமாண்ட் அதான் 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 நான் டெலீட் பண்ணிட்டேன். அடுத்து ஹைடு ஒரு கம் நம்பரை ஹைடு பண்ணிட்டேன். அக்கா நல்லா இருக்கும். அப்படியா? உங்கள் அக்கா அப்படி தான் இருப்பாங்களாப்பா? வணக்கம், நான் பிஜினி சினியாவில் இருந்து. அப்படியா சார்? வா வாங்கண்ணா வாங்கண்ணா. அப்போ இங்கேருந்து அது எப்படின்னா இங்கேருந்து ஸ்கூலுக்கு கூட்டு போகிற ஒன்றரை மணி நேரம் ஆகும். சார் ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அப்போ அங்கே போகிறதுக்கு வந்து பசங்க தினைக்கும் நடந்து தான். அக்கா உங்கள் வீட்டில் மட்டன் குழம்பாப்பா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சரிங்களா. பட்டிக்காட்டர் யூடியூபர் வாங்க வாங்கக்கா. சாரிக்கா, நேற்று கமாண்ட் போட்டிங்க, இருந்த டென்ஷனில் வந்து அந்த கமாண்டை கூட வந்து நான் வந்து படிக்கலை. சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க சரிங்களாக்கா. மட்டன் குழம்பா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வணக்கம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். தோசை சாம்பார், சிறுபருப்பு சாம்பார். நம்ம என் வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் குழம்பு அதிகமாக ஊற்றி சாப்பிட்றதுனால சட் சட்னியெல்லாம் வச்சா பத்தாது. அதனால் வந்து நான் சாம் வாங்க செல்வி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியா? தெரியாது, எதுவுமே ஓட்ட தெரியாதே, சைக்கிள் ஓட்ட தெரியலை. ஹாய் சரவணனா உங்கள் பேர்? அக்கா செல்வி அக்கா சாப்பிட்டீங்களா? எப்படிக்கா? பட்டிக்காடு அண்ணா, பட்டிக்காடு அண்ணாவா? ஏய் குமார் ஓடி போயிரு. அவங்க அண்ணாவா இருக்காங்க அக்காவா இருக்காங்க எனக்கு தெரிஞ்சனால நான் பேசிக்கிறேன், நீ ஓடி போயிரு. நீ இரு வாரம், நீ பிளாக் பண்ணுறேன். ஹாய் சிஸ்டர், எஸ்கே ஹாய் சொல்லியிருக்காங்க. சிறுபருப்பு சாம்பார் சாப்பிடுவது வயிறு வெ வெடிச்சிடுமா? பரவாயில்ல, வெடிக்கட்டும். வண்டி ஓட்ட தெரியாதா? வண்டி ஓட்ட தெரியாது, சைக்கிள் ஓட்ட தெரியாது. டயர் வேணால் ஓட்டுவேன். சின்ன வயசில் நம்ம டயர் ஓட்டி வந்து விளாடுவோம் தெரியுமா? அதை மட்டும்தான் ஓட்டுவேன், வேற எந்த இதுவும் ஓட்ட தெரியாது. வாய் மட்டும் நல்லா பேசுவேன் சரிங்களா. வந்து அக்கா யாரோ ஒருவர் உங்ககிட்ட தப்பாக பேசினா அவங்க அருண் இப்படிலாம் பப்ளிக்ல போடாதீங்கப்பா. என்னைய மாதிரியே நீங்களும் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது. ஆமாம் செல்வி அக்கா. ஹாய் அக்கா, செல்வி அக்கா ஹாய் சொல்லியிருக்காங்க. கார்த்திக் ஹாய் ஆண்டி சொல்லுங்க. வினோத் ஹலோ அக்கா. ஏய் முத்துக்குமார் ஓடி பேரு. வீட்டுக்காரர் ஓட்டு, வீட்டுக்காரன்னா ஓட்டு. என் வீட்டுக்காரர் நான் தான் ஓட்டுவேன். என் வீட்டுக்காரர் நான் தான் ஓட்டுவேன். வாய் பேசலைன்னா இவங்கள்ட்ட மிஞ்சிக்க முடியாது. டிரைவிங் ஸ்கூல் போய் கற்றுக்கொள்ளுங்கள். இதுக்கப்புறம் டிரைவிங் ஸ்கூல்லாம் வேணாம்ப்பா. நம்ம உண்டான வேலை. நாலு மாடு இருக்குது, நாலு மாடா ஏழு மாடா ஆயிடுச்சு. ஏழு மாடை மேய்ச்சிட்டு கொஞ்சம் அறிவு இருக்கு, சைக்கிள் ஓட்ட தெரியாம எப்படி இருக்கும்? ஓ, கொஞ்சம் அறிவு இருந்தா சைக்கிள் ஓட்ட தெரியுமா? செந்தில் அண்ணா வாங்கண்ணா. என்ன என்ன ஒரு செந்தில் அண்ணா வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்க என்ன கேட்டிருக்காங்க? சூப்பர் கார்த்திக் ஹாய் ஹாய், காலை வணக்கம். வீட்டுக்கார் மேல உட்கார்ந்து ஓ ஏய் நான் சொல்ல வந்த டாப்பிக்கே மறந்துடுவேன் சரிங்களா. நான் சொல்ல வந்த டாப்பிக்கை வந்து சொல்லிட்டு போயிடுறேன். ச சைக்கிள் ஒரு வாட்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு என் வீட்டுக்கார். வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு, சைக்கிள் கிடையாது. எப்படி கற்றுக் கொடுக்கணும் நீங்களே சொல்லுங்கள். வந்து சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தோன்னா ஒரு நாலு நாளைக்கு பின்னாடி உட்காந்து அதை ஓட்ட சொல்லி கொடுக்கணும். அப்படிலாம் என் வீட்டுக்காரர் கிடையாது. ஏறின அட் அ டைமில் என்ன தெரியுமா பண்ணினேன்? வந்து கரெக்டாக அந்த சைடு எங்கள் வீட்டில் வந்து வாய்க்கால் இருக்குது, ஒரு ஓடை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஓடை வந்து போயிட்டுருக்குது.
பூர்ணமாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்டு இருக்கலாம். சத்தியமா இருங்க, நான் ஓட்ட கத்துக்குவேன். எதுவுமே நான் முயற்சி செய்வேன். அந்த முயற்சியில ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஒருத்தவங்க ஒரு தோல்வியை பார்த்து பயத்தை பார்த்துட்டாங்கன்னா எப்படி அது முயற்சி செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ வந்து ஏன் முயற்சி செய்யலைன்னு சொல்றேன். இதுலேயே நான் லைவ் போடும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயம்தான். அதுக்கப்புறம் நான் நம்ம பேச கத்துக்கிட்டோம், இப்போ லைவ் போடுறோம். இதுல பள்ளம், அந்த சைடு சரியான பள்ளம். இந்த குளத்து வேலையெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க சரிங்களா? குளத்து வேலையெல்லாம் வந்து அந்த அந்த பள்ளமாக எடுத்து போட்டுப்பாங்க. என் வீட்டுக்கார்ட்ட ஆசையாக கேட்டேன், இங்கே வந்து யாரும் வண்டிகள்லாம் அதிகமாக போகாது, பொட்டல் காடு தான். அப்போ எனக்கு சைக்கிள் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுங்க, நான் கற்றுக்கிற ஒரு நாலு நாளைக்கு கற்றுக் கொடுங்க வந்து வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏறி அதில் உட்கார்ந்த உடனே என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா பண்ணினாரு, எடுத்த உடனேயே பின்னாடி உட்காந்து ஸ்டார்ட் பண்ண உடனே வண்டியை விட்டாச்சு. போய் பள்ளத்தில் பல்ட்டி அடித்து வண்டியோட கீழே விழுந்துட்டேன். அன்னைக்கு ஏதோ யதார்த்தமாக அடி படலை. இதே அதே மாதிரி ஏன்னா ஒரே நாளாக நான் ஓட்ட கற்றுக்கணுமா? ஒரே நாள் தான் கற்றுக் கொடுப்பானா, ஒரே நாளில் வண்டி ஓட்ட கற்றுக்கணுமா? அது எப்படி கற்றுக்க முடியும்? சப்போஸ் அன்னைக்கு அடியே படலை, கை கால் உடஞ்சிச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நம்ம பசங்களை யாரும் பாப்பா, அவரே வீட்டுக்காருக்கே சமையல் பண்ணி போனா என்ன செய்ய முடியும்? அதனால தான் எனக்கு இந்த வேண்டே வேண்டாம், நம்மளுக்கு இருக்கே கால் கடவுள் கொடுத்துருக்காரு, நடந்தே போய்க்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அக்கா என் பெயர் மெர்லினா. சாரி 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 மெர்லின், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். வாய் மட்டும் பேசுகிற சைக்கிள் ஓட்ட கற்றுக்கலாமா? சரி சரி சரி. அருண் ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க அருண். பள்ளிக்கூடம் எல்லாம் பஸ்ல போகலாம். போனான் போனான் ஆமாம் ஆமாம், பஸ்ஸில் தான் போனேன். காலை வணக்கம் சகோதரி, நலமா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாய் கிடக்கு காட்டட்டாப்பா எங்கள் வீட்டில். நாய், செருப்பு, விளக்கமாறு, தொடப்பக்கட்டை, அப்புறம் வந்து மாடு, இதெல்லாம் காட்டுற கிடக்கு. பா பாக்குறியா நீனு குமார்? பாக்குறியா? எனக்கு முன்னாடி என்ன கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா சாணி தான் கிடக்கு. காட்டட்டா உன்கிட்ட? முதலில் மனதில் பயத்தை போக்க வேண்டும். அழகா தங்கையான் அழகு கூந்தல் தங்கை வாழ்க. லைக் ஓகே தாயே, ஓகே ஓகே. இது போல் நிறைய பேர் இருக்கிறார்கள், கஷ்டம் வேண்டாம். Okay okay okay. S K நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருக்கீங்களாப்பா? சூப்பர் தேங்க்ஸா இல்லை ஜாயிண்டான்னு தெரியலையே. வணக்கம் அன்னம் சிஸ்டர், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் கற்றுக்குறோம், அப்படிப்பட்டதான் கற்றுக்கிட்டோம். அப்படியா யாசினி? சரி சரி சரி. உங்கள் ஊரில் எது மேடம்? உங்கள் ஊர் எது மேடம்? என்னோட ஊர் வந்து திருநெல்வேலி. ஆடி பாடாமல் எப்படி கற்றுக்க முடியும்? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சண்டே ஸ்பெஷல் என்ன? இதுக்கப்புறம் தான் போகணும். பிளாக் லவ்வர் இதுக்கப்புறம் தான் போகணும்ப்பா. வந்து சந்தைக்கு போகணும். கொஞ்ச நேரம் லைவ் தான். நான் ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு வந்தேன், ஷேர் பண்ண முடியலை. உங்களுக்கு கமெண்ட் படித்து படித்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். போகணும். யாரோ எனக்கு சூப்பர் thanks வெளிநாட்டிலேருந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாற்பது ரூபா. ரொம்ப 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 நன்றி. ஒரு நண்பர் வந்து ஒரு போன மாதம் போன வாரம் வந்து சூப்பர் thanks பண்ணாங்க, நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா பண்ணுனாங்க. ஆனால் வந்து எனக்கு திட்டுறதுக்காக பண்ணுனாங்க. இது வந்து நல்ல நண்பர் வந்து எனக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 நன்றி.
ஹாய் அக்கா, ப்ளீஸ் நான் கோகனட். ஹாய் அக்கா. அனை செந்தில் அண்ணா அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிறிய வயதில் கற்றுக்கொண்டால் பயம் இருக்காது. கண்டிப்பா கண்டிப்பா. சைக்கிள் ஸ்டாண்டில் போட்டு இனிய காலை வணக்கம் அண்ணா. வாங்கண்ணா வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? சிஸ்டர் லைக் போட்டாச்சா? ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. உங்க பேர் சொல்லுங்க, நான் தமிழ்லேயே சொல்லிருங்க, நான் அடுத்த வாட்டி வந்தால் கரெக்டாக ஞாபகம் வச்சுப்பேன். கோபி, இன்னைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை லீவுப்பா. சத்தியமாக எனக்கு ஆடு அனுப்பாதீங்க சரிங்களா? இன்னைக்கு நான் வந்து ஆடு மேய்க்கலை. இன்னைக்கு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு. எனக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கணும்ல, அதனால இன்னைக்கு ஆடெல்லாம் வேண்டாம் சரிங்களா? சரி கோபி, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சண்டே ஸ்பெஷல் தங்கச்சி. இனிமேல் தானா தெரியும். மீன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், போய் பார்க்கணும். ஹாய் ப்ளீஸ், நான் மூவீல் சைக்கிள் ஓட்டி கற்றுக்கோங்க. ரொம்ப ஓவரா பேசுகிறாங்க. அப்படியா? ரொம்ப ஓவரா பேசுகிறாங்களா? அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். விஜய் ஓகே ஓகே. எதுவும் ஞாயிற்றுக்கிழமை லீவ் சாப்பிட்டேன். எனக்கும் ஞாயிற்றுக்கிழமை லீவ் சாப்பிட்டாச்சா? தேவி அக்கா ஹாய் அக்கா சொல்லியிருக்காங்க. அக்கா சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டேலாம் நம்ம வீட்டில் எதுவுமே ஸ்பெஷல் கிடையாதுப்பா. ஹாய். ஐயோ சத்தியமா உங்க பேர் கோவம் வேற படுவாங்க, நான் வருத்தம் வேற படுவாங்க, இந்த அக்கா பேரை கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி. அக்கா நீங்க எந்த ஊர்னா? திருநெல்வேலி. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா. சரிங்களா? ஒரு விஷயத்த வந்து சில விஷயங்கள் வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் வீட்டுக்குள்ளே வருது சரிங்களா? இப்போ எப்படி நான் சொல்கிறேன், என்னோட கான்செப்ட்லேயே நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து என் தம்பிக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என் தம்பிக்கிட்ட போய் என் தம்பிக்கும் என் வீட்டு எனக்கும் பிரச்சனை. அப்போ என் வீட்டுக்கார் வந்து சொல்கிறாரு, நீ வேண்டாம், உன் தம்பிகிட்ட போய் நீ கேட்காத, இதை இப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லி விட்டுறோம். என் தம்பிகிட்ட நான் கேட்கல அந்த விஷயத்த. அப்போ சண்டை வருது, ஒரு மனஸ்தாபம் வருது. அப்போ நான் கேட்கல. என் வீட்டுக்கார் சொல்கிறாங்கிறதுக்காக என் தம்பி கூட பிறந்த தம்பிக்கிட்ட போய் நான் கேட்காம விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. கேட்காம நான் விட்டுறேன். அப்போ அவன் என்ன நினைப்பான், அக்கா மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதனால தான் அவன் கேட்க அவங்க அக்கா வந்து கேட்கல அப்படின்னு நினைப்பாங்க சரிங்களா? கேட்கல அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம என்ன நினைச்சோம், நம்ம வீட்டுக்காருக்கு ஒரு மரியாதை கொடுத்து, சரி நம்ம வீட்டுக்கார் சொன்னாரே அவருக்காண்டி மரியாதை கொடுத்து நம்ம அதை ஒதுங்கிடுவோம். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம அக்காட தப்பு இல்லைன்னா நம்ம நேராக வந்து கேட்டிருக்க வேண்டியது தானே, இந்த அக்கா அக்கா வந்து கேட்கல, அப்போ இவங்க மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. அதை வந்து அந்த தப்பை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. என்ன விஷயம் மனசுல படுதோ அதை உடனே கேட்டுட்டு போயிருங்க. இதுதான் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வரும் தெரியுமா? நம்ம இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்ம ஃபேமிலிக்குள்ள. நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வரும் பொழுது அவன் என்ன தெரியுமா என்னை கேட்பான், அன்னைக்கு நீ தப்பு பண்ண போய் தானே நீ பேசாம நீ போன, அன்னைக்கு நீ தப்பு பண்ண போய் தானே பேசாம போன, அன்னைக்கு நீங்க கேட்டிருந்தா அன்னைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குமேன்னு சொல்லி திருப்பி கேட்டா நம்ம முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்குவோம்? சரிங்களா? ஒரு பிரச்சனை ஒரு ரெண்டு பேத்துக்கு வருதுன்னா அந்த ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதி பேசி முடிச்சிருங்க அந்த பிரச்சனையை. இன்னும் ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பிரச்சனையை சொல்லுவோம். மறுபடியும் என் வீட்டுக்கார்ட்ட போய் நான் கேட்கறேன் அந்த விஷயத்த போய். இப்ப வந்து என் வீட்டுக்காரர், நீங்க தானே அன்னைக்கு என் தம்பிக்கிட்ட வந்து பேசாதீங்கன்னு சொன்னீங்க, இன்னைக்கு என் தம்பி சண்டை போறான், நீங்க சப்போர்ட்டுக்கு வாங்கன்னு என் வீட்டுக்காரர் நான் கூப்பிட்டேன். நீங்க அக்காவாச்சு தங்கச்சியாச்சு, சரி அக்காவாச்சு தம்பியாச்சு, நீங்களே உங்க சண்டையை போட்டு முடிச்சுக்கோங்கன்னு ஒரே வார்த்தையா பேசுறாரு. அப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நீங்களே வந்து சொல்லுங்க, அப்ப எப்படி இருக்கும்? அன்னைக்கு என் வீட்டுக்காரர் அதுல மூக்க நுழைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என் வீட்டுக்கார்ட்ட போய் நான் சொல்ல போறதே கிடையாது. நீங்க அன்னைக்கு உள்ள வர போய் தானே நான் உங்ககிட்ட வந்து அந்த விஷயத்த சொல்றேன். நீங்க அன்னைக்கு எப்படி நீங்க சண்டை போட்டு அக்காவாச்சு தம்பியாச்சு நீங்க எப்படி சண்டை போட்டு ஒளிங்க, அது எனக்கு தேவை கிடையாது, நான் உங்க விஷயத்த தலையிட மாட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா நான் என் தம்பிக்கிட்ட அன்னைக்கே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நான் பேசி என் பிரச்சனையை அன்னைக்கே நான் முடிச்சிருப்பேன். ஓரளவுக்கு இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து யாரையும் குறிச்சு நான் பேசல. இது இப்படியே நீங்க இருங்க. ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே சரி, என் தம்பியை வச்சு நான் சொல்றேன், என் தம்பி என் வீட்டுக்கார வச்சு நான் சொல்றேன். இது எந்த விஷயமா வந்தாலும் அப்பப்ப ஸ்ட்ரெயிட்டா கேட்டு ஸ்ட்ரெயிட்டா அந்த பிரச்சனையை அப்பயே முடிச்சுட்டு போயிருங்க. நீங்க ஆற போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நம்ம நெத்தியில கெட்டவனுங்கிற ஒரு பேரை குத்தி ஓரமா ஒதுக்கி வச்சிருவாங்க. சரிங்களா? ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வந்து மொதல் பிரச்சனையை போய் பேசி அதை சால்வ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அந்த பிரச்சனையை ஆற போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி வந்து நம்ம அவங்க கிட்ட நான் நீ உங்களால தான் நான் கேட்காம போனேன்னு என் வீட்டுக்கார்ட்ட நம்பி கேட்டதுக்கு என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? உன் தம்பியாச்சு நீயாச்சு உன் பிரச்சனை நீங்களே பேசி முடிச்சுக்கோங்க, நான் உள்ள வர மாட்டேன்னு ஒரே வார்த்தையை முடிச்சுட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மட்டும் தான் கெட்ட பிள்ளை ஆகி போவோம், நம்ம தான் பயந்தாங்குழியா நம்மளை நினைப்பாங்க. சரிங்களா? அப்பப்ப பிரச்சனையை அப்பப்ப பேசி முடிச்சு சால்வ் பண்ணிக்கோங்க. யாருக்கிட்டையும் போய் ஹெல்ப்னு கேட்காதீங்க, யாருக்கிட்டையும் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு போய் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான். சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உரிமைன்னு சொல்லி போய் பேசுவோம். அக்காவோ தம்பியோ ஃப்ரெண்ட்ஸோ உறவோ என்னவா இருக்கட்டும், போய் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம உரிமை நம்மள்ட்ட வந்து உரிமையாக இருக்காங்கன்னு சொல்லி போய் கேட்பான். அந்த பிரச்சனை அப்போதான் அவங்களும் எப்படியாப்பட்டவங்களுக்கும் நம்மளுக்கு தெரியும். ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம அடிபடும் போது தான் ஒவ்வொன்றும் நம்ம கற்றுக்குவோம். அதே மாதிரி நான் நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். இனிமேல் எப்படி இருக்கணுமோ நான் அந்த மாதிரி நான் இருந்துக்குவேன். அந்த மாதிரி நீங்களும் இருங்க. நீங்களும் அந்த மாதிரி செ செஞ்சிடாதீங்க. உங்கள் மனசில் பட்டதை அப்பப்போ கேட்டுட்டு அப்பப்போ அந்த பிரச்சனையை முடிச்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருமே கமாண்டே போடலை. அக்கா நீங்க எந்த ஊர்? திருநெல்வேலி. ஹாய் சொல்லுப்பா சொல்லுப்பா. பட்டர்ஃப்ளை பேஸ் போட்டுக்கோ. உங்கள் பேர் என்னமோ சொன்னீங்களே. போ அக்கா உங்கள் பேரை மட்டும் சொல்லுங்கக்கா. Hi hi hi. உங்கள் ஊர் என்ன ஊர்? அதான் திருநெல்வேலி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் யாரும் கமாண்ட் போடலை. என்ன ராஜா பாண்டியன், ராஜா பாண்டியன் தான் ஹாய் சொல்லியிருக்காங்களா? Hi hi Raja Pandian. Like போடாதவங்க லைக் போடுங்க. சேனல் பிடிச்சிருக்கவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓ, என்னாச்சு, கமாண்ட் வர மாட்டேங்குதா? கமாண்டே வரலையே. யாராவது ஒரு ஹாய் போட்டு விடுங்க உறவுகளே. சப்ஸ்கிரைபர் என்னோட ஹாய் சொல்லுங்க. கமாண்டே வரல. தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. காலையிலே உரம் போட்டோம் வயலுக்கு, நாற்று வயலுக்கு. நாற்று அறுத்து ஒரு மாசமா முடிச்சோமா, அதுக்கு வந்து தண்ணி உரம் போட்டு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. சாயங்காலம் வரைக்கும் பாஞ்சாதான் அந்த உரமெல்லாம் கரைஞ்சி அது வந்து டக்குன்னு ஒரே வாரத்தில் வந்து நம்மளுக்கு தழுக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் லைவ். லைவை முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியதான். சூப்பர் thanks யார் போட்டான்னு தெரியல. எஸ்கே வந்து சூப்பர் thanks போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமாண்ட் வருதா? ஒரு ஹாய் சொல்லுங்க உறவுகளே. கமாண்ட் வருதா இல்லை ஆஃப் ஆகியிருக்கா என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு ஹாய் சொல்லுங்க ப்ளீஸ். குயில் கத்து. குயில் வந்து கத்துது. சரி ஓகே உறவுகளே, பாய். என்னன்னு தெரியல, கமாண்ட் வரல. ஒரு வேளை கமாண்ட் பண்ண முடியலையா என்னங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியலை. சரி உறவுகளே, நான் லைவை முடிச்சுட்டு போய் சந்தைக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் லைவ் போட முடிஞ்சால் சாயங்காலம் லைவ் போடுறேன், சரிங்களா? இன்றைக்கி சாயங்காலம் லைவ். காலையிலேருந்து வேலை அதிகமாக இருந்துச்சு. சரி அதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி லைவ் போடமே லேட் ஆகிடுச்சு.
என்னாச்சுன்னு தெரியலையே, கமாண்ட் வரவே இல்லையே, ஏன்? யாரும் கமாண்டு போடவும் மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஒரு ஹாய்னு போடுங்களேன், கமாண்ட் வருதா? இல்லைன்னா லைவை கட் பண்ணிட்டு அடுத்த லைவ் போடுவோம்ல. கமாண்ட் ஒருவேளை ஆஃப் ஆகியிருக்கா என்னன்னு தெரியல. திடீர்னு எந்த நாதாரிங்க நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது சுற்றி சுற்றின்னு.